Jothimaniosai நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான பதிவு தாங்க. அதாவது இந்த நேரத்தில் விளக்கு ஏற்றினால் ஒரு நாளைக்கு ஒரு தீபம் எண்ணிக்கைப்படி இந்த வழிமுறை மிக சக்தி வாய்ந்த வழிமுறை. இந்த வழிமுறையை செய்யறதுனால என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, உங்க குடும்பத்தில் ஒரு ஒற்றுமை நிகழும். மெயினாகவே இது என்ன அப்படின்னா ஆண் பெண் வசியம். ஆண் பெண் வசியம்னா நம்ம வேற எடுத்துக்கிற வேணாம், நம்ம சொல்லக்கூடியது எல்லாமே நல்ல விஷயத்துக்கு தான் இருக்கும். ஒரு கணவன் மனைவிக்கு வசியமாக இருக்க வேண்டும், மனைவி கணவனுக்கு வசியமாக இருக்க வேண்டும். இது ஆண் பெண் வசியம். நான் சொல்லக்கூடிய இந்த வழிமுறையை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்க. உங்கள் வீட்டில் கணவன் உங்கள் பேச்சை கேட்கல, பிரச்சனை பண்ணுறாரு, அடிக்கடி சண்டை போடுறாரு, அப்படியே சால்வ் ஆயிடுவார். உங்கள் மேலே அதிகமான அன்பு செலுத்த ஆரம்பிச்சிடுவார். ஆச்சரியமாக இருக்கும், என்ன இந்த மனுஷனா எப்படி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும். இல்லை உங்கள் பேச்சை கேட்கறதே இல்லை உங்கள் மனைவி, ஒரு எப்போ பார்த்தாலும் தொந்தரவு, எதை கேட்டாலும் ஏதாவது பிரச்சனை, எங்கிட்டாவது ஒரு வம்பு வழக்க, எதையாவது ஒன்று தேவையில்லாத விஷயத்தை பேசி பிரச்சனையை உண்டு பண்ணிடுறாங்க அப்படின்னாலும் ஆணும் விளக்கேற்றலாம், பெண்களும் விளக்கேற்றலாம். அதாவது இல்லை, இது பொதுவாக கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த வழிமுறையை செஞ்சால் ரொம்ப ரொம்ப விசேஷம். முயற்சி பண்ணி பாருங்க. நம்ம சொல்லக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம். இந்த பரிகாரத்தில் அருமையான ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நிஜமான ஒரு உண்மை இருக்குங்க. இது பண்ணி பார்த்தவங்களுக்கு நல்ல பலன் கிடைச்சிருக்கு. இப்போ நம்மகிட்ட வர்றவங்க பெரும்பாலும் ஜாதகம் பார்க்க வர்றாங்க, பிரசங்கம் பார்க்க வர்றாங்க அப்படின்னா, ஐயா என்னுடைய கணவர் என் பேச்சை கேட்கணும், எங்கள் குடும்பத்தில் ஒற்றுமையோடு நாங்கள் இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். சில நேரங்களில் பார்த்தா அவர் இஷ்டத்துக்கு அவர் வாட்டில் எல்லாம் செய்ய ஆரம்பிக்கிறாரு. சிலவங்க ட்ரிங்க்ஸ் அடித்து சண்டை போடுறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதிகமாக இருக்குது இல்லையா? இதெல்லாம் அந்த குடும்பத்துக்குள்ள எந்த கரசலும் எந்த சண்டை சச்சரவுகளும் இல்லாமல் அந்த வாழ்க்கை நிம்மதியாக போகணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு வழிமுறை இந்த வழிமுறை தாங்க. இதை கண்டிப்பாக இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது ஜோதி மணி ஓசையில் நான் கொடுத்த வீடியோ ஃபஸ்ட்டாக இதாக தான் இருக்கும். வேறு எங்கே போய் பார்த்தாலும் இந்த நான் சொல்லக்கூடிய வீடியோ கண்டிப்பாக யாரும் பதிவிட்டிருக்க மாட்டாங்க. ஏன்னா இதெல்லாம் நீங்கள் உள்ளே போய் பாருங்கள், இது அர்த்தத்தோடு இருக்கும். நான் சொல்லக்கூடிய விஷயம் அர்த்தத்தோடு இருக்கும். நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதாவதுங்க, உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய, அதாவது பூஜை அறையில் எப்படியா இருந்தாலும் காமாட்சி விளக்கு இருக்கும்.
எல்லார் வீட்லேயும் காமாட்சி விளக்கு கண்டிப்பாக இருக்கணும். பெல் வாசிக்கிறதுக்கு மணி இருக்கணும். சிவகோத்திரமாக இருந்தால் நந்தி இருக்கும், விஷ்ணு கோத்திரமாக இருந்தால் சங்கு சக்கரம், பெருமாளுடைய சக்கரம் இருக்கும் இல்லையா? அதுபோல் உங்களுடைய கோத்திரப்படி நீங்கள் மணி வாங்கி வச்சுக்கிறது உத்தமம். அதே போல் வந்து பஞ்ச பாத்திரம், சில இடங்களில் பஞ்ச பாத்திரம் இருக்கும், அதுக்கு வந்து சரியான உத்ராணி கரண்டி இல்லாமல் இருக்கும். அதுக்கு உத்ராணி கரண்டி பஞ்ச பாத்திரத்தோடு இணைந்து இருக்க வேண்டும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, நம்ம பார்க்க இருக்கிறது என்ன அப்படின்னா, நம்ம செய்யக்கூடிய வழிமுறை 6, அதாவது ஒரு வாரம் நம்ம செய்யணும். ஒரு வாரம்னா என்னங்க, ஒரு நாளைக்கு ஒரு முறை தீபம் ஏற்ற போகிறோம். எப்போ? காலையில் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளாக. நம்ம ஆரம்பிக்க வேண்டிய கிழமை என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமையாக இருக்கணுங்க. இதை முதல்ல இங்கே ஞாபகம் வச்சுக்கிறோங்க. வெள்ளிக்கிழமை உங்கள் பூஜையில் நீங்கள் எப்படி விளக்கு ஏற்றுவீங்களோ அதே போல் 6 to 7 நீங்கள் இந்த விளக்கை ஏற்ற வேண்டும். இதுக்கு என்ன எண்ணெய் சேர்க்கணும், நெய் சேர்க்கலாமா, எண்ணெய் சேர்க்கலாமான்னு கேட்பாங்க இல்லையா? சுத்தமான நல்லெண்ணெய் இருந்தால் போதுங்க. நல்லெண்ணெய் ரொம்ப ரொம்ப விசேஷம். செக்கு நல்லெண்ணெய் ரொம்ப விசேஷம். செக்கு நல்லெண்ணெய் வாங்கி வச்சுக்கிறோங்க, ஒரு பாட்டில் வாங்கி வச்சுக்கிறோங்க. டைமண்ட் கற்கண்டு, இது ரொம்ப முக்கியம், கவனத்தில் வச்சுக்கிறோங்க. டைமண்ட் கற்கண்டு நீங்கள் வந்து ஒரு 100 கிராமு இல்லை 1/4 கிலோ வாங்கி வச்சுக்கிறோங்க, தேவைப்படும். இது எப்பயுமே நான் சொல்லக்கூடிய பரிகார வழிமுறைக்கு இப்போ தேவை என்னன்னா ஓரளவு கொஞ்சம் தான். சரி, நம்ம வந்து ஆரம்பிக்கிறது வெள்ளிக்கிழமை ஆரம்பிக்க போகிறோம். உங்கள் வீட்டில் நீங்கள் உங்களுடைய சுவாமி அறையில், உங்களுடைய பூஜை அறையில் நீங்கள் எப்படி ரெடி பண்ணணுமோ அதை ரெடி பண்ணிக்கிறலாம். நமக்கு தேவையானது என்ன? இதுக்கு நிவேதான பொருள் எதுவுமே தேவையில்லை. விளக்கு ஏற்றணும். நீங்கள் எப்படி விளக்கு ஏற்றுவீங்களோ அதே போல் விளக்கு ஏற்றி, விளக்கு எரியக்கூடிய திசை வடக்கு திசையாக இருக்கணும். வடக்கு திசை நோக்கி விளக்கு எரிய வேண்டும். காமாட்சி விளக்கு. நீங்கள் காமாட்சி விளக்கு என்ன செய்யுங்க, முத நாளே நம்ம வந்து, ஏன்னா இதை தொடர்ச்சியாக நம்ம பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் அந்த விளக்கை வந்து நம்ம பூஜை முடிகிற வரைக்கும் கழுவக்கூடாது, துடைக்கலாம். அந்த இடம் அகல் திரியெல்லாம் எரிஞ்சு சாம்பலாக இருந்தால் அதை நீங்கள் தொடச்சிக்கிறலாம், கருப்பாக இருந்தால் தொடச்சிக்கிறலாம். ஏன்னா ஒவ்வொரு நாளைக்கும் நம்ம திரி மாற்றிக்கிட்டே இருக்கணும். அதே போல் அதை சேர்க்கக்கூடிய டைமண்ட் கற்கண்டையும் நம்ம வந்து மாற்றிக்கிட்டு இருக்கணும். அதை தான் நம்ம முழுமையாக நம்ம தெளிவாக நான் உங்களுக்கு சொல்கிறேன், கேட்டுக்கிறேன். இப்போ நீங்கள் வந்து ஒரு வெள்ளிக்கிழமை நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க, காலையில் 6 to 7க்குள்ளே இந்த விளக்கை ஏற்றிடணும். 7க்குள்ளே முடிச்சிடணும். பெரிய விஷயம்தான் இல்லை. விளக்கை ஏற்றிட்டு நீங்கள் அந்த விளக்கை பார்த்து உட்காருங்க. அதாவது தெற்கு நோக்கி மட்டும் உட்காராம கிழக்கு நோக்கி உட்காரலாம், இல்லை உங்கள் தெய்வத்தை பார்த்தபடி நீங்கள் மேற்கு நோக்கி உட்காரலாம், இல்லை வடக்கு திசை நோக்கி கூட உட்காந்துக்கிறீங்க. கணவன் மனைவி ரெண்டு பேருமே சேர்ந்து பண்ணினா ரொம்ப நல்லது. ஏன்னா வெள்ளிக்கிழமையிலேருந்து வியாழக்கிழமை வரைக்கும் தான் நம்ம பண்ண போகிறோம், ரொம்ப நாள்லாம் கிடையாது. அப்போ இந்த நாள் பண்ணும்போது பெண்களுக்கு வந்து அந்த மாதவிடாய் கோளாறு அந்த நேரத்தில் நம்ம வந்து இதை செய்யக்கூடாது. அதன் பிறகு நம்ம ஆரம்பித்தோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும்.
இதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கிறோங்க. ஏன்னா நம்மளால திடீர்னு ஆரம்பிப்போம், அந்த நேரத்தில் நமக்கு அந்த பிரச்சனை வரும்போது, பெண்களுக்கு அந்த பிரச்சனை வரும்போது பூஜைகள் தடைபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கவனத்தில் கொஞ்சம் வச்சுக்கிறணும். சரி, நீங்கள் வெள்ளிக்கிழமை காலையில் 6:30 மணி 6 மணிக்கு எந்திரிச்சு, முன்னாடி எந்திரிச்சு 6 to 7க்குள்ளே விளக்கு ஏற்றி வச்சு கணவன் மனைவி ரெண்டு பேருமே சேர்ந்து உட்கார்ந்து இந்த பூஜையை செஞ்சால் ரொம்ப உத்தமம். இல்லை அப்படின்னா மனைவி மட்டுமே செய்யலாம். இல்லை மனைவி செய்ய முடியலை, அவங்களுக்கு வந்து அந்த நேரத்தில் ஏதாவது தலைவலி காய்ச்சல் வந்துச்சு அப்படின்னா விளக்கேற்றிட்டு கணவர் உட்கார்ந்து இதை செய்யலாம். சரி, என்ன செய்யணும்? விளக்கேற்றியாச்சு. பெருமாள் நாமத்தையும் லக்ஷ்மி நாமத்தையும் சொல்ல வேண்டும். மந்திரங்கள் தெரிஞ்ச, காயத்ரி மந்திரங்கள் தெரிஞ்சா சொல்லுங்க. ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு அப்படின்னா பெருமாள் நமோ நாராயணா மகாலட்சுமி நமஹா இந்த நாம மந்திரத்தை உங்களுக்கு தெரிஞ்ச நாம மந்திரத்தை நீங்க சொல்லலாம். இதை நீங்க ஒரு 11 முறை சொன்னா கூட போதும். அதுக்கு மேல சொல்ற கணக்குனா கிடையாது. ஒரு 11 முறைக்கு மேல போனா ரொம்ப உத்தமம். அதன் பிறகு வந்து சனி, அதில் வந்து என்ன செய்யுங்க, நீங்க எண்ணெய் ஊத்துறீங்க இல்லையா, அப்போ அன்னைக்கு வந்து நீங்க என்ன செய்யணும், 6 டைமண்ட் கற்கண்டு எண்ணிக்கைப்படி அந்த எண்ணெயில போட்டு தான் நீங்க விளக்கேற்றணும். அதே போல வந்து சனிக்கிழமை, மறுநாள் சனிக்கிழமை என்ன செய்யுங்க, அதில் இருக்கக்கூடிய அந்த டைமண்ட் கற்கண்டு ஊறிடுச்சுன்னா பிரச்சனை இல்லை, அதை மட்டும் அந்த திரியோட அந்த இடத்த மட்டும் சுத்தம் செய்து விட்டு திருப்பி எண்ணெய் ஊற்றி நீங்கள் திரி ஏற்று, பஞ்சு திரி போகிறது ரொம்ப விசேஷம். பஞ்சு திரி யூஸ் பண்ணிக்கிறேங்க. இந்த ஒரு வாரமும் பஞ்சு திரி யூஸ் பண்ணிக்கிறேங்க. அதே போல் அதே காமாட்சி விளக்குல விளக்கை திருப்பி நம்ம முதல் முறையாக குங்குமம் மஞ்சள் குங்குமம் வைக்கிறோம் இல்லையா, அதோட போதுமான விஷயம். அதுக்கப்புறம் திருப்பி மஞ்சள் குங்குமம் வைக்க தேவையில்லை. திரி மட்டும் நம்ம அந்த எண்ணெயை மட்டும் அந்த இடத்த மட்டும் சுத்தம் பண்ணிட்டு சுத்தமான நல்ல எண்ணெய் பஞ்சு திரியிட்டு அந்த டைமண்ட் கற்கண்டு வெள்ளிக்கிழமை 6 எண்ணிக்கையில் நீங்கள் போடணும். சனிக்கிழமை அதே நீங்கள் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்றுனதுக்கப்புறம் 8 டைமண்ட் கற்கண்டு எண்ணிக்கைப்படி நீங்கள் போடணும். அப்போ நீங்கள் சொல்லக்கூடிய மந்திரம் பைரவருடைய மந்திரமும் பைரவியுடைய மந்திரமும் தெரிஞ்சால் நீங்கள் சொல்லலாம். இல்லை அப்படின்னா பைரவா நமகான்னு சொல்லிக்கிறீங்க, அவர் நாமத்தை சொல்லி பைரவியே நமகா அப்படிங்கிற நாம மந்திரத்தையும் நீங்கள் சொல்லலாம். இது 11 முறைக்கு மேலே சொல்வது உத்தமம். எல்லாமே 11 முறைக்கு மேலே சொல்லிடுங்க. ஏன் அப்புறம் கணக்கு கிடையாது. உங்களால் முடிஞ்சால் ஒரு 10 நிமிஷம் கால் மணி நேரம் கூட சொல்லலாம். அடுத்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை இதே 6 to 7 காலையில் இதே போல் நீங்கள் என்ன பண்ணுங்க, எண்ணெய் ஊற்றுங்க, பஞ்சு திரி போட்டுங்க, விளக்கேற்றுங்க. ஒரு டைமண்ட் கற்கண்டு. ஞாயிற்றுக்கிழமை என்ன, ஒரு டைமண்ட் கற்கண்டு எண்ணிக்கைப்படி ஒன்று தான் போடணும். அப்போ நீங்கள் சொல்ல வேண்டியது மந்திரம் என்ன, நமச்சிவாய மந்திரமும் பார்வதி அம்மன் மந்திரமும். சிவாய நமகா, தாயே பார்வதியே நமகா, இல்லை பார்வதி நாமத்தை சொல்லி வேண்டிக்கிறங்க, பிரார்த்தனை பண்ணிக்கிறங்க. சரி, அடுத்தபடியாக திங்கட்கிழமை இதே போல தான் நீங்கள் எண்ணெய் ஊற்றி மஞ்சள் திரியிட்டு விளக்கேற்றி 2 டைமண்ட் கற்கண்டு எண்ணிக்கைப்படி 2 டைமண்ட் கற்கண்டு ஞாபகத்தில் வச்சுக்கிறீங்க. நான் சொல்றேன், வாரத்தில் ஒவ்வொரு கிழமையில் நீங்கள் எத்தனை டைமண்ட் கற்கண்டு சேர்க்க வேண்டும் அப்படிங்கிற அதை மட்டும் சேர்த்து அதான் அதை ஞாபகத்தில் வச்சுக்கிறோங்க. அப்போ திங்கட்கிழமை 2 டைமண்ட் கற்கண்டு நீங்கள் சேர்த்துட்டு இதே சிவநாமத்தையும் பார்வதி அம்பாளுடைய நாமத்தையும் சொல்லுங்க.
மந்திரம் தெரிஞ்சா, காயத்ரி மந்திரம் தெரிஞ்சா எல்லாருக்குமே இப்போ தெரியுது. இல்லை நாம மந்திரத்தை சொன்னாலே போதுமானது. ஏன்னா எவ்வளோ கூட்டத்தில் இருந்தாலும் பேர் சொன்னால் திரும்பி பார்ப்பாங்க. ஏன்னா நாமத்துக்கு அவ்வளோ பேர். சரி, அதன் பிறகு செவ்வாய்க்கிழமை இதே போல் 6 to 7 எண்ணெய் ஊற்றுங்க, விளக்கேற்றுங்க, பஞ்சு திரியிட்டு விளக்கேற்றிட்டு 9 டைமண்ட் கற்கண்டு எண்ணிக்கைப்படி நீங்கள் அந்த எண்ணெயில் போட்டு பிரார்த்தனை பண்ணுங்க. சுப்பிரமணியர், அதாவது முருகப்பெருமானையும் வேண்டி தெய்வானையும், முருகப்பெருமான் துணைவி இருக்கையில தெய்வானை பேரையும் சொல்லி வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. அதன் பிறகு வந்து புதன்கிழமை இதே போல் 6 to 7 காலையில் நல்லெண்ணெயில் 5 டைமண்ட் கற்கண்டு அதை நீங்கள் போட்டு விளக்கேற்றி பிரார்த்தனை பண்ணிட்டு ராமர் சீதாவை வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. அவருடைய நாமத்தை சொல்லுங்க, ராமா ராமான்னு சொல்லுங்க, சீதா சீதா தேவின்னு சொல்லுங்க. இப்படி நாமத்தையே சொன்னாலே போதுமான விஷயம். அதன் பிறகு கடைசி வியாழக்கிழமை ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள். இதான் பூர்த்தியான நாள். இதில் நம்ம செய்ய வேண்டியது செய்யக்கூடியது என்ன, இதைத்தான் நம்ம ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். அதே போலதான் 6 to 7 விளக்கேற்றி எண்ணெய் இட்டு பஞ்சு திரியிட்டு 3 டைமண்ட் கற்கண்டு அதில் நீங்கள் போடணும். நல்லா உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிக்கிறீங்க, இஷ்ட தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிக்கிறீங்க. நீங்கள் சொல்ல வேண்டிய நாமம், யார் மனைவியாக இருக்காங்களோ அவங்களுடைய பேரை நீங்கள் சொல்லணும். இப்போ நான் ஒரு மனைவி பூஜை பண்ணுறாங்கன்னா அந்த மனைவியுடைய பேர், கணவனுடைய பேரை சேர்த்து வசி வசி சிவாய நமகா 27 முறை சொல்லணுங்க. இந்த நாள் மட்டும் 27 முறை இந்த உங்களுடைய பெயரை உச்சரித்து வசி வசி சிவாய நமகா என்ற நாமத்தை சொல்ல வேண்டும். இப்போ உதாரணத்திற்கு வந்து ஈஸ்வரன் பிரியா வசி வசி சிவாய நமகா, பிரியா ஈஸ்வரன் வசி வசி சிவாய நமகா அப்படின்னு நம்ம கடைசி வாரத்தில் உங்களுடைய பேர் என்னவோ அதை சொல்லி வசி வசி சிவாய நமகா என்று சொல்லி இந்த பூஜையை நிறைவு செய்து பாருங்க. அதன் பிறகு எப்பயும் போல நீங்கள் வழக்கம் போல நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இந்த ஒரு வாரம் செஞ்சதுக்கான பலன் உங்களுக்கு கைக்கு மேலே பலன் கிடைக்குங்க. அப்படியே டோட்டல் அந்த குடும்பத்தில் செல்வ செழிப்போட சந்தோஷமா நிம்மதியா சாப்பிடும்போது சந்தோஷமா எப்பயுமே சிரிப்பு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். கவலையே இல்லாத ஒரு வாழ்க்கையை நீங்க பார்க்கறதுக்கான ஒரு பாதையை வகுத்து கொடுக்கும் இந்த நாமமும் இந்த தீபமும். நீங்க செஞ்ச வழிமுறையெல்லாம் ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு ஓரையில செஞ்சிருக்கீங்க.
இந்த ஓரையுடைய பலன் இருக்கு இல்லையா, உங்களுக்கு பிரதிபலிக்கும். இங்க சொன்ன நாமம்லாம் சமேத குலத்துள்ள நாமம். அவங்கவுங்களுடைய கணவன் மனைவியுடைய பேர் தான் சொல்லியிருக்கீங்க. சிவன் பார்வதி, பெருமாள் லக்ஷ்மி, பைரவி பைரவர், சீதா ராமர், இப்படி சொல்லி கடைசியில் உங்க நாமத்தையும் சொன்னதால் தெய்வ ஆற்றல் இந்த நாமத்துக்கு பெறப்பட்டு அந்த நாமத்தில் இருப்பவர்கள் சந்தோஷமாக நீண்ட ஆயுளோடு தீர்க்க சுமங்கலியோடு குழந்தை குட்டியோடு உங்களுடைய குடும்பம் பெருகும், செல்வம் பெருகும், உங்களுடைய வாழ்க்கையில் எவ்விதமான தடைகளும் குறைகளும் இருக்காது. செஞ்சு பாருங்க.